Hi everybody, கேரளா மக்களின் இதயத்தை கொள்ளையடித்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கேரளா ஊடகங்களில் தலைப்புச் செய்தி தலைவர் தான். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. ஜெயிலர் படம் பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ரிலீஸ் ஆகி பட்டை கிளப்பிச்சு உங்களுக்கே தெரியும்.
நன்றி.
பல சாதனைகளை படைச்சதுன்னு சொல்லலாம். இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா அந்த அதிர்வலை இன்னமும் தீரலை அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய கண்டினியூட்டி தான் இப்போ ஜெயிலர் டூவா மலர்ந்து கொண்டு இருக்கிறது. ஜெயிலர் ஒன்னுடைய கண்டினியூட்டி தான், அதுவும் இல்லாம பிளாஷ்பேக்கும் இருக்கு, இதுல நிறைய வந்து சர்ப்ரைஸும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த படத்தை நெல்சன் அவர்கள் ஜெயிலர் படத்தை எடுத்த பிறகு எந்த படத்துக்குமே அவர் ஒத்துக்கல. ஜெயிலர் படம் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீல ரிலீஸ் ஆச்சு, எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு மத்தியில பாத்தீங்கன்னா அவர் எந்த படத்துக்குமே ஒத்துக்கல அப்படின்றதும் தெரியும். இதுக்கு இடையில தலைவர் ஜெயிலர் ஒன் எடுக்கும் போதே தலைவருக்கு நெல்சன் அவர்கள் கதையை சொல்லிட்டாரு. கதையை சொன்ன பிறகு தலைவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனால இந்த படத்தை செதுக்கு செதுக்குன்னு செதுக்கி இருக்காரு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா. அதாவது ஒரு படத்தினுடைய கதை சொன்ன பிறகும் ஸ்கிரிப்டுக்கு ரெண்டு வருஷம் எடுத்த முதல் படம் ஜெயிலர் டூ. அதனாலதான் சொல்றேன், இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு பட்டையை கிளப்பும். அதை மட்டும் எழுதி வச்சிங்க. நெல்சன் அவர்கள் தன்னுடைய முழு திறமையும் காட்டியிருக்காரு அப்படின்றத மட்டும் இப்போ எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஜெயிலர் டூ மாஸ் பார்த்துருப்பீங்க, இதுல பக்கா மாஸ் பார்க்க போறீங்க. கண்டிப்பா வெறித்தனமா வேட்டையாடி இருக்காரு, அது மட்டும் உண்மை. வெயிட் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தலைவரின் சொந்தங்களுக்கு மட்டும் இல்ல, திரை விரும்பிகள் அத்தனை பேரும் கொண்டாட போறாங்க ஜெயிலர் டூ படத்தை. இந்த நிலையில தலைவர் பாத்தீங்கன்னா இருபது நாள் ஷூட்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க கேரளாவில் இருக்கிற அட்டப்பாடியில. அங்க அதிரடியா பாத்தீங்கன்னா இப்போ தலைப்புச் செய்தியா தலைவர் வந்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்க இருக்கிற மக்களின் இதயங்களை கொள்ளை கொண்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பன்னெண்டு நாள்ல தன்னுடைய ஷூட்டிங் ஷெடியூல்ல முடிச்சிட்டு இப்போ அந்த டோட்டல் குரூப்பும் பாத்தீங்கன்னா சென்னைக்கு போறாங்க அப்படின்ற போல சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்ட படப்பிடிப்பு சென்னை அப்படின்னு சொல்றாங்க. இருபது நாள்னு தலைவர் சொன்னாரு. ஆனா அதிரடியா பாத்தீங்கன்னா அவருடைய ஹார்ட் ஒர்க்கால இருபது நாள் எடுக்க வேண்டிய அந்த ஷூட்டிங்கை பன்னெண்டே நாள்ல முடிச்சிருக்காருங்க. இதுதாங்க தலைவர். எப்போதுமே தலைவர் அவருடைய ஸ்பீடே ஸ்பீடு, தனி ரகம் அப்படின்னு சொல்லலாம். நான் சொன்ன தகவல் எல்லாம் இந்த கேரளா ஊடகத்துல வந்திருக்கு. தலைப்புச் செய்தியா நீங்க பார்க்கலாம். அதை இணைச்சிருக்கேன். அங்க வாழும் மக்களுக்கு சலிக்காம தரிசனம் கொடுத்தாரு. அங்க வாழும் மக்கள் தலைவருக்கு அவங்க இதயத்துல இடத்தை கொடுத்திருக்காங்க. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் டூ படத்துக்கு நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.